நான் இப்போது எல்லாம் நான் என்ற மதுவிற்கு அடிமையாவது இல்லை. ராஜு அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நைட் என்ன சாப்பிட்டீங்க? மணி 11:45. லைவ க்ளோஸ் பண்ணிக்கலாமா?
அத சொன்னது நான்.
அத சொன்னது நான். எதை சொன்னாரு?
நாட்டு சரக்கா? ஆமா, கல்லு பட்டச்சாராயம். எப்பவும் சப்போர்ட் சிஸ்டர்.
அதான் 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 எப்பவும் சப்போர்ட். ஓகே. இனிமேல் வந்து சுரேஷ்மா போகும், ராகவேந்திரா போகும். அதுல இருக்கீங்க. சோட்டா பாய், சோட்டா பாய் வந்து எப்பவுமே எனக்கு தான். அவன் உங்ககிட்ட எல்லாம் வரமாட்டான். அதனால
அவனுக்கு ஒரு சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்தா வந்துருவான். போ.
சோட்டா பாய் அப்படியா? நீ சிக்கன் ரைஸுக்காக கூட பின்னாடி போற ஆளா நீங்க கிடையாது இல்ல.
ஆமா, சரவணம்பட்டியில வீடு வாங்கியிருக்கீங்களா? Very good.
Rajesh, நான் எப்போதும் அக்கா பக்கம் தான். என்னைய யாராலையும் மேல போயிருச்சு.
மாத்த முடியாது.
சோட்டா எனக்கு தெரியும். சோட்டா பாய் எப்பயுமே என் பக்கம் தான். சும்மா ஒரு இதுக்காக நீ இப்ப சொல்லியிருக்க. உடனே இந்த பீஸ் ஓவரா பண்ணிச்சு.
வேண்டாம், நான் தற்பொழுதுதான் நேரலை பார்க்கிறேன். அப்படியா? டைம் ஆச்சு, நாளைக்கு வேலை கிளம்பணுமே. ஆகவே இரண்டு பேரும் நான் கேட்ட கேள்விக்கு தகுந்த முறையில் விளக்கம் அளிக்க முடியவில்லை.
க்ளோஸ் பண்ண வேண்டாமா?
இரண்டு ஏற்றுக்கொள்ள முன்வரவில்லை. ஆனால் தண்டனை விதிக்கப்பட்டது.
என்ன ஹரி ப்ரோ, கரெக்டா தானே சொன்னோம்.
அண்ணா, உங்களுக்கு மொட்டை போட்ட மாதிரி அக்காவுக்கு மொட்டையை போட்டு.
வாடா அண்டா பையா வா, உனக்கு போட்டு விடுறேன் வா, எனக்கு போல நீ போட்டுக்கோ சரியா? சோட்டா பாய் என்னை கலாய்க்கிற அந்த ராஜேஷ், சீக்கிரம் வா. இந்த அண்டாவாய் அதுக்கு மேல சிரிக்குது. அந்த அண்டாவாய் சொன்னதுக்கு, அந்த அண்டாவாய் சொன்னதுக்கு இந்த அண்டாவாய் சிரிக்குது. இது சரியில்லை. சோட்டா பாய் பதில் சொல்லு. அண்டாவாய் தூங்கு. நீ ஆனங்க திறக்குதுன்னு தெரியும்.
சகோதரி வெட்டி ஆபீசர் தான்.
ஆமா, நான் எப்பயும் வெட்டி ஆபீசர் தான்.
அதற்கான விளக்கம் அளித்தது நான். ஆயா கறி சோறு போடுறேன்னு சொல்லு. ஆயா காய்கறி தான் கிடைக்கும், அது பச்சையா.
நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், போங்க.
எங்க அக்கா பெண் தாய் மொட்டை போடக்கூடாது.
வந்தாண்டா சிங்க குட்டி, வாடா சோட்டா பாய், வாடா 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 சோட்டா பாய்.
போடா டேய் போடா பொங்கச்சோறு. அப்புறம்
ஜீவா ப்ரோவுக்கும் அண்டாவாய் என்ன மாதிரி பேரு.
அப்புறம் எங்க களி ஆட்டம்
காளியா?
களி ஆட்டம் ஆடிருமா?
காளியாட்டம் ஆடிடுமா? என்னடா
அப்படியா? காளி மாதிரி ஆடிடுவியா? ஆகையால் இருவரும் தோல் இன்னும் உடலையா நீங்க எலிகேஷன் பண்ண?
என்ன தண்டனை சொல்லுங்க மண்ணா.
என்ன தண்டனை சொல்லுங்க. அதான் வந்துட்டான்ல அண்டாவாயை தூக்கிக்கிட்டு.
வடலூர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லையே.
வடலூர் கேள்விப்பட்டது இல்ல ப்ரோ.
காளியேதான். ஆம்.
காளி கரெக்டா தான் நானும் சொன்னேன். ஏ போடா அண்டாவாயா, போடா போடா.
ராஜேஷ் சூப்பர்.
ராஜேஷ் எப்ப பாரு சோட்டா பாய் இந்த பீஸுக்கு தான் சப்போர்ட் பண்றான். என்னைய கொஞ்சம் கூட மதிக்கவே மாட்டேங்கிறான்டா. இன்ஸ்டால சாட் பண்ணாலும் அப்படிதான் பண்றான், மதிக்கவே மாட்டேங்கிறான்டா கொஞ்சம் கூட. இன்னொரு 10 நிமிஷம் அவ்வளவுதான். ஏன்னா காலைல ஒரு ஒசூர் கிளம்பணும்.
காளி இல்ல, பத்திரகாளி எங்க அக்கா. உங்க அக்கா பெரிய அப்பா டாகரு.
கோபம் ஆமா கோபம் வந்துச்சு அவ்வளவுதான்.
ஓடாதே, போன் ஊதி விட்டு போயிருவேன்.
அந்த மொட்டைக்கு தூக்கம் வந்துருச்சு. மொட்டை ஸ்வைன் ஸ்வைன் மொட்டை. தூங்குறதுக்கு முன்னாடி லைவ க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்க மொட்டைய ஒரு முகத்தா திருமுகத்தா காட்டுங்க.
அது 3 மாசம் கழிச்சு தான் காட்டுவேன்.
கொஞ்சம் காட்டு. ஒரே 3 மாசம் கழிச்சு தான் காட்டுவாராம். காட்ட சொல்லுங்க எல்லாரும்.
இருவருக்கும் ஒரே கேள்வி, பதில் இருவரும் இணைந்து சொல்ல முடியுமானால் தண்டனை தள்ளுபடி செய்வோம். என்ன கேள்வி?
கேளுங்க அண்ணா, கேளுங்க எலிகேசி அண்ணா.
ப்ரோ நீங்கள் போய் தூங்குங்க, சகோதரி நேரலையில் இருக்கட்டும். தெரியும் சுரேஷ் சகோ, வடலூர்ல எங்க இருக்கீங்க?
ஓகே இருங்கடா. இப்போ ஜீவா ப்ரோக்கு எல்லாமே தெரியுதுங்க. ஜீவா ப்ரோ யார் நீங்க? எங்கெங்க இருக்கீங்க நீங்களா? எல்லா லாங்குவேஜும் தெரியுது உங்களுக்கு. எல்லா.